Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Happy resurrection day. மரித்த இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உலகம் முழுக்க இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களுக்கும் நம்ம சொல்கிறோம், ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்திருக்கிறார், ஏசப்பா உயிரோடு எழுந்துட்டார், ஏசப்பா அற்புதம் செஞ்சிட்டாரு, அதிசயம் செஞ்சிட்டாரு என்று சொல்லி நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். கர்த்தருடைய நாம மகிமைப்பட உங்களோடு கூட இந்த வார்த்தையை கர்த்தர் பகிர்ந்து கொள்ள இரக்கம் செய்து கை ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எந்தெந்த பிரச்சனைகள்லாம் உங்களை வேதனைக்குள்ளாக்கினதோ, துன்பத்துக்குள்ளாக்கினதோ, கவலைக்குள்ளாக்கினதோ, அது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், தேவைகளாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், கர்த்தர் அவைகளிலிருந்து அற்புதம் செய்ய போகிறார். ஏன்னா இரட்சகராக இயேசு கிறிஸ்துவ தேவன் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அப்போ இன்றைய தினத்தில் நமக்கு அப்படியேப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க பிரியமாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இயேசப்பா தெளிவாக சொல்லிட்டார், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசப்பா சொன்னார் அவருடைய சீஷர்களிடத்துல, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களோடு கூட இருக்கிறேன். அவருக்காக ஓடுகிறவர்களுக்கு இயேசப்பா கூடவே இருப்பார். ஒரு வேதத்தில் அழகான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் எத்தனையோ ஆசீர்வாதங்கள் நமக்கு சொல்லப்பட்டாலும் அவருடைய கிருபைக்கு நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத கர்த்தர் நமக்கு தெளிவாக சொல்லிக்கிறார். அதுவும் பாருங்க, அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி மூணுல கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அவங்க எல்லார் மேலேயும் பூரண கிருபை உண்டாயிருந்துச்சாம். நமக்கு அந்த கிருபை உண்டாகணும் தானே. நமக்கு அந்த கிருபை இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. நம்ம மேல பூரண கிருபை உண்டாகணும்னா ஏசப்பாவுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் பகிரங்கமாக சாட்சி சொல்ல வேண்டும். நம் ஆண்டவர் கல்லும் மண்ணும் கிடையாது. நம் ஆண்டவர் ஒரு சிலைக்குள்ள வைக்கப்பட்டவரும் கிடையாது. நம் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். நம் ஆண்டவர் மரித்தார், நமக்காக மரித்தார், உங்களுக்காக எனக்காக மரித்தார். நம்முடைய சாபங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள், வேதனைகளுக்காக மரித்தார்.
தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை எழுப்புவார். உங்களுடைய வேதனைகளிலிருந்து நம்மை எழுப்புவார். உங்களுடைய துன்பங்கள் தொல்லைகளிலிருந்து அவர் எழுப்புவார். உங்களை ஆசீர்வதிப்பது தேவ சித்தம். உங்களை பலப்படுத்துவது தேவ சித்தம். உங்களோட கூட இருந்து கர்த்தர் அற்புதமான ஆசீர்வாதத்தை செய்ய போகிறது தேவ சித்தம். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். அவர் சொன்ன காரியம் பாருங்க, இதோ சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறேன், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம கூட இருப்பதற்காக தானே. நீங்கள் கேட்கலாம், என் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னா எனக்கு ஏன் அந்த கஷ்டம்? நீங்கள் கவலைப்படாதீங்க. கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாருங்க. இத்தனை நாள் உங்கள் கஷ்டத்துக்கு கமா இருந்துச்சு, தொடர்கதையாக இருந்தது. இதுக்கப்புறம் உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நீங்கள் உண்மையாக அவருக்காக ஓடுங்க, உத்தமமாக அவருக்காக ஓடுங்க, அவருடைய நாமத்திற்காக அவருடைய பரிசுத்தத்துக்காக பிரயாசப்படுங்க, இந்த வார்த்தைக்காக இயங்குங்க, இந்த ரிசரக்ஷன் டேவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் சந்தோஷமாக சாப்பாடை பொங்கி மற்றவங்களுக்கும் இன்வைட் பண்ணி உற்சாகமாக அவங்களுக்கு பரிமாறுங்க. உங்களுடைய அன்பை, வசனத்துக்குள் இருக்கிற அன்பை தெரிவிங்க, கிருபைக்குள் இருக்கிற அன்பை தெரிவிங்க, தயவுக்குள் இருக்கிற அன்பை தெரிவிங்க. ஆண்டவருக்காக ஓடுங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக ஓடுங்க. அந்த தேவ ஆசீர்வாதம் உங்களோடு உண்டாகும். தேவ பலன் உங்களோடு உண்டாகும். தேவ கிருபை உங்களோட உண்டாகும். ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் கூட நீங்கள் வாக்கு பண்ணிக்கிறீங்கப்பா. அப்போஸ்தலர்கள் எல்லோர் மேலேயும் பூரண கிருபை இருந்துச்சு. எதனால்? இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி பகிர்ந்ததுனால. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய உயிர்த்தெழுதலை குறித்து சாட்சி பகிரும்போது பூரண கிருபை உண்டாகட்டும். நீங்கள் மறிச்சிங்க, ஆனாலும் உயிரோடு இருக்க நீங்கள் வாக்கு பண்ணிக்கிறீங்க. ஆமாண்டவரே, நீர் அற்புதம் செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.